ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி, அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, மனி கததஅ ஹக்க இம்ரிஇன் முஸ்லிமின் பியமீனிஹி, ஒரு முஸ்லிமுடைய, முஸ்லிமான என்னுடைய சகோதரனுடைய ஒரு சொத்துக்காக வேண்டியோ அல்லது ஒரு ஹக்குக்காக வேண்டியோ ஒரு விஷயத்துக்காக வேண்டி பொய்யான சத்தியத்தை செஞ்சு இவர் என்ன செய்யறாரு, அதை அவருக்கு பக்கம் சொந்தமாக்கி கொள்றாரு. அவருக்கு இந்த விஷயம் கிடைச்சிட்டு எப்படி கிடைச்சது? இன்னொருத்தன் சொத்து. அது எப்படி வந்தது? பொய் சத்தியத்தின் மூலமாக வந்தது. இப்படிப்பட்டவனுக்கு அல்லாஹ் என்ன கொடுக்கிறான் தெரியுமா? ஃபகத் அௌஜபல்லாஹு லஹு நார். அல்லாஹு தஆலா நரகத்தை கட்டாயமாக்குறான். அவன் நரகத்துக்கு போயிட்டே தான் ஆகுவான். அதை தடுக்கலாம், அதை தடுக்கலாம். அது மட்டுமான்னு கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஹர்ரம அலைஹில் ஜன்னா, அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை அவனுக்கு ஹராமாக்கிட்டான். சொர்க்கம் போக ஏலா, ஹராம். எதால வந்த வினை இது? சத்தியம் செய்ய போய் வந்த வினை. அதுக்கு அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க சஹாபாக்கள், வ இன் கான ஷைஅன் யஸீரன் யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலுமா, ஒரு சின்ன விஷயத்துக்கா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இன் கலீபம் மின் அராக். இந்த பேனோட சைஸுக்கு தானே, பேனோட சைஸ் எவ்வளவு பெருசு பேனை, பேனை என்ன துமுகட்டு புல்லுமாய் சைஸா சிரிச்சு தானே. இந்த பேனோட ஒரு துண்டாக இருந்தாலும், ஒரு பேனையத்தான் போய் சத்தியம் செஞ்சு நாங்க அடுத்த வண்டி இருந்து பறிச்சாலும் சரி, அல்லாஹ் நரகத்தை வாஜிபாக்குறான், ஸ்வர்க்கத்தை அவனுக்கு ஹராமாக்குறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.